Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய குருவை பற்றி தான். என்னோடய குருவை பற்றி நான் பேச போகிறேன். அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பதிவு தான் இந்த பதிவு. எனக்கு தையல் சொல்லி கொடுத்தது எங்கள் அத்தை. அவங்க பேர் அமராவதி. அவங்க தான் எனக்கு தையல் சொல்லி கொடுத்தாங்க. அது இந்த அளவுக்கு நான் கொண்டுட்டு போவேன், நானும் வந்து ஒரு வீடியோவில் அவங்கள பற்றி நான் பேசுவேன், நான் பதிவு பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. என்னை இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது அவங்களும் தான் நான் சொல்லுவேன். என்னோடய குரு தான். எப்படி தைக்கணும், தையலில் எவ்வளோ வந்து நுணுக்கங்கள் இருக்குது, அதை எந்த வழியில் ந நல்ல வழியில் நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத அவங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தையல் தைச்சாலும் அதை கரெக்டாக தைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் நான் தையல் கிளாஸ்க்கு போனது வந்து டென்த்து லீவில் தான் நான் போனேன். நான் வந்து பஸ்ஸுக்கு ஆசைப்பட்டு தான் ஃபஸ்ட்டு போனேன். ஏதோ எல்லோரும் போகிறாங்க, நம்மளும் போகணும், பஸ்ஸுக்கு போகணும், பஸ்ஸுலேருந்து வரணும் அப்படின்னு தான் நான் போனேன். ஆனால் அதுவே இன்றைக்கி எனக்கு ஒரு லைஃப் கொடுக்கும், என் லைஃபாக மாறும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தையல். ஆனால் இப்போ அதை நான் நேசித்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு எங்கள் அத்தை தான் காரணம். ஏன்னா அவ்வளோ தெளிவாக அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க அவங்கள அவ்வளோ பிஸியாக வச்சுக்கிட்டாங்க. நாங்கள் போனப்போ அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூட்டிஷியன் ப்ளஸ் வந்து டெய்லரிங் ப்ளஸ் வந்து இந்த பரதநாட்டியத்துக்கு ட்ரெஸ் தைக்கிறது இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போ அதோடய வேல்யூ வந்து புரியவே இல்லை. கடை வச்சுருக்காங்க, அவங்களும் ஏதோ ரன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தான் தெரியும். வீட்டையும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு கடையை பார்த்துக்கிறது ரொம்பவே கஷ்டங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. அவங்க அதுக்கு எவ்வளோ மெனக்கடல் போட்டிருப்பாங்க, எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருப்பாங்க. ஒரு நல்ல லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்படணுங்கிறத நான் அவங்கள பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சொல்லிக் கொடுத்த ஒரு ஒரு விஷயமும் நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்குங்கிறது எனக்கு அப்போ அது தெரியவே இல்லை. அப்போ அவங்க எது சொன்னாலுமே எனக்கு கோவமாக தான் வரும். ப்ளவுஸ் வந்து தைக்க சொல்லுவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னா பிரி பிரி பிரின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த பிரிக்கிற விஷயம் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல, எனக்கு பிடிக்காதது. பிரித்து நான் கற்றுக்க மாட்டேன். ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா டெய்லரிங்கை பொறுத்தளவுக்கு பிரித்து நம்ம கற்றுக்கிட்டா தான் அது நமக்கு புரியும். அடுத்த வாட்டி நம்ம அந்த இடத்துல தப்பு பண்ண மாட்டோம். ஆனால் நான் அப்படி பண்ணினதே கிடையாது. பிரிச்சுட்டேன், தப்பு பண்ணிட்டோமா நெக்ஸ்ட்டு வந்து வேறு பீஸு, தப்பு பண்ணிட்டோமா நெக்ஸ்ட்டு வேறு பீஸு. அவங்க பேச்சை நான் கேட்கவே இல்லை. அப்போ ஒரு டைம் வந்து அவங்க வந்து அவ்வளோ பொறுமையாக, இப்போ வேறு ஒருத்தவங்களா இருந்தால் கேட்கலன்னா கோவப்படுவாங்க. அவங்க கோவப்படல. நீ வந்து பிரித்து கற்றுக்கிட்டாதாம்மா கற்றுக்க முடியும், இல்லைன்னா நீ கற்றுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அது எனக்கு அப்போ புரியல. ஒரு டைம் என்ன பண்ணிட்டேன், கொக்கி பட்டி நூல் பட்டியை மாற்றி மாற்றி வச்சுட்டேன். எத்தனை டைம் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனால் நீ பிரித்து கற்றுக்கோ, பிரித்து கற்றுக்கோ, தெரியலையா அந்த இடத்த தப்பு பண்ண இடத்த பிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் பிரித்து சரி ஓகே, ஸோ இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, நம்ம பிரித்து கற்றுக்கலான்னு சொல்லி கற்றுக்கிட்டேன்.
அப்போ க அப்படி கற்றுக்கிறப்ப தான் இன்ன வரைக்குமே நான் கொக்கி பட்டி நூல் பட்டி மாற்றி வச்சதே கிடையாது. கரெக்டாக தான் வச்சுருக்கேன். பிரித்து கற்றுக்கிட்டா தான் நம்ம எதையுமே கற்றுக்க முடியும்னு எனக்கு புரிஞ்சுது. எனக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்தத வச்சு நான் இன்றைக்கி டைலராக இருக்கேன். டைலர்னு பேர் வாங்கியிருக்கேன். என்கிட்ட வந்து நாலு பேர் கற்றுக்கிட்டாங்க. அவங்களும் இன்றைக்கி ரெண்டு பேர் டைலராக இருக்காங்கங்கிறப்ப எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் எங்கள் அத்தைக்கிட்ட தையல் கற்றுக்கிட்டேங்கிறத நான் பெருமையாக சொல்லுவேன். அது மாதிரி இந்த தையல் விஷயம் வந்து நம்ம குடும்பத்தில் எவ்வளோ வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்குங்கிறது அப்போ எனக்கு புரியல. நாங்கள் தையல் கிளாஸ் போயிட்டுருக்கிறப்ப ஒரு அக்கா வந்து சொன்னாங்க, நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க, இன்றைக்கி என் குடும்பத்தை நான் இவ்வளோ அழகாக ரன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். நான் ஒருத்தர்கிட்ட ஒரு ரூபா வாங்க மாட்டேன், என்னோடய கை செலவுக்கே இந்த காசு வச்சுப்பேன்க்கா அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து இவ்வளோ தூரம் இருக்காங்கிறது எனக்கு தெரியல. நான் இன்றைக்கி கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்குது. அவங்க வந்து ஒரு கடன் அடைக்கிறாங்க இல்லை வந்து சேவ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நம்மளோட காசை வச்சு ஒரு பால் செலவு, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்க, டக்குன்னு குழந்தைங்க ஏதாவது கேட்குறாங்கன்னா வாங்குறதுக்கு நம்ம கையில் இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்க தேவையில்ல. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறோங்கிறப்ப அவங்களுக்கு அது ஹாப்பியாக தான் இருக்கும். அப்படி அப்படி நம்ம கையில் இருக்கிறது ரொம்பவே அது வந்து ஹெல்ப்பாக இருக்குது. ஒருத்தவங்களை எதிர்பார்க்காம இருக்கோம் இல்லைங்களா? நம்ம வாங்கி கொடுத்தாலும் வந்தோன்னா வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிவிடுவோம். இருந்தாலும் நம்ம கையில் காசு இருக்குது அப்படிங்கிறப்ப அது ரொம்பவே வீட்டு செலவுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் நம்ம கையில் காசு இருக் இருந்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கும்போது ஏதோ வீட்டில் இருந்துக்கிட்டு வெளியில் போகாமல் வீட்டில் இருந்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிறது, ப்ளஸ் ஹஸ்பண்டை சாப்பாடு கொடுக்குறது, அவங்க ஒர்க்கையும் பார்த்துட்டு இருக்கிறது பெரிய விஷயம் தானே. வெளியில் போயிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து குழந்தைங்களையும் பார்த்துக்க முடியாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு இந்த டைலரிங் தொழில் அவ்வளோ கை கொடுக்குது. இதுலேயும் வலிகள் இருக்குது, பதில் சொல்லணும், ப்ளவுஸ் எல்லாருக்குமே ஃபிட்டாக இருக்கணும், இல்லைன்னா அதுக்கும் பேசுவாங்க. இருந்தாலும் இருந்தாலும் இந்த தொழிலை நேசித்து செய்யும்போது அவங்களோட அவங்க சொல்கிற இதெல்லாம் நம்ம திருத்திக்கிட்டு அடுத்தடுத்து இந்த டைலர் பொறுத்தளவுக்கு நம்ம தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் நம்ம கற்றுக்க முடியும். அப்படி கற்றுக்கிட்டோன்னா அடுத்தடுத்து நமக்கு தப்பு நடக்காது. இப்படி தான் என் நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் அத்தை எனக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு விஷயம் தப்பு பண்ணுறோன்னா அதை திருப்பி கற்றுக்கணும். இது எவ்வளோ வந்து குடும்பத்தில் வந்து ஹெல்ப்பாக இருக்குங்கிறதையும் நமக்கு புரிய வைக்கிது.
எல்லா வேலையிலுமே வலிகள் இருக்க தான் செய்யும். அதையும் கடந்து தான் நம்ம வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோம். அதுமாரி தான் டெய்லர் வாழ்க்கையும். இன்றைக்கி நாலு மணிக்கு கொடுத்து நாளைக்கு நாலு மணிக்கு ப்ளவுஸ் வேணும்னு கேட்டாலும் நம்ம அடித்து தான் கொடுத்தாகணும். கஸ்டமரை விடக்கூடாது. அவங்களுக்கு வந்து கரெக்டாக ப்ளவுஸ் இருக்கணும், ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கணும்னு கேட்பாங்க. இதையும் தாண்டி தான் நம்ம செய்யணும். டைலரிங் வேலையை நேசித்து செஞ்சோம்னா கஷ்டங்கள் தெரியாது.
இதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் எங்கள் அத்தை வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக எங்களை வந்து இந்த வழியில் போகணும், வாழ்க்கையும் பற்றி சொல்லி கொடுத்து தான் எங்களை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்தாங்க. நாங்கள் ஒரு ஆறு பேர் தையல் கிளாஸ்க்கு போனோம். நான் வந்து இப்போ தைச்சி வெளியில் கொடுத்துட்ருக்கேன். எல்லாருக்குமே டெய்லரிங் தெரியும். ஆனால் நான் இப்போ வெளியில் தைச்சி கொடுத்துட்ருக்கேன். அது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இது எங்கள் அத்தைக்கான ஒரு பதிவு தான். அத்தை என்னைக்கா இருந்தாலும் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. என்னோட குரு நீங்கள் தான். நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக இந்த தொழில் கிடையவே கிடையாது. எனக்கு பெடல் போட சொல்லி கொடுத்தது ஃபஸ்ட்டு நீங்கள் தான். எப்பயுமே நான் உங்களை மறக்க மாட்டேன். என்னோட குருவாக உங்களை என்றைக்குமே நான் நான் நினச்சிட்டு தான் இருப்பேன் அத்தை. ரொம்ப நன்றி. இன்றைக்கி நீங்கள் சொல்லி கொடுத்த ஒரு வேலை இன்றைக்கி என் என் குடும்பத்தில் என் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு வேலையாக என்னோடய உலகமே என் மிஷின் தான் அப்படிங்கிற அளவுக்கு என்னை உணர வச்சிருக்கு. ரொம்ப நன்றிங்க அத்தை. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா யார் யாரெல்லாம் உங்கள் குருவிற்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் என் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கோங்க. குருவை என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதுபோல் குருதட்சணை கொடுத்து தான் நம்ம எந்த தொழிலையுமே கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டா தான் நம்ம அந்த தொழிலை அடுத்த லெவலுக்கே நம்ம கொண்டுட்டு போகணும். யாராக இருந்தாலும் குருதட்சணை கொடுத்து தொழிலை கற்றுக்கோங்க, அதுதான் நமக்கு நல்லது. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் குருவுக்கு நன்றி சொல்லுங்கள். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதுக்குன்னு ஒரு குரு இருப்பாங்க. நான் இவங்கள தாண்டி தான் இந்த வேலைக்கு போனேன், இவங்கள தாண்டி தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு லைஃப் லாங் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். அதற்காக உங்கள் குருவுக்கு கண்டிப்பாக நன்றி தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Blouse cutting we blouse cutting stitching ஏதாவது வீடியோ தேவை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு பண்ண போகிறேன். அதனால் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.